Hi friends, good afternoon, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? காலையிலேயே டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுட்டிங்களா? இப்போ மத்தியானம் வந்து ரெண்டு மணி ஆக போகுது. நாங்களும் டிஃபன் காலையிலே இட்லி மட்டன் குழம்பு சாப்பிட்டாச்சு. இப்போ மத்தியானத்துக்கு இப்போ சூடாக செஞ்சு சாப்பிட்லான்னு இப்போ தான் கீ ரைஸ் தாளிக்கலான்னு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். சாதம் தாளிக்க என்னென்ன தேவையோ எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா செஞ்சோம்னா சீக்கிரமாக செஞ்சிடலாம். பாருங்கள், எண்ணெயும் நெய்யும் ஊற்றிட்டேன், காஞ்சிட்ருக்கு. மசாலா போட்டுடலாம். ஸ்டார் எப்பயும் போல் சோம்பு, சீரகம், மிளகு, சி மிளகு இல்லை, பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை, ஏலக்காய் ரெண்டு போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். இது கொஞ்சம் லைட்டாக வணங்கட்டும். அப்புறம் பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். அது வணங்கின வாட்டி வெங்காயம் வணங்கிடுச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் லைட்டாக வணங்கட்டும். இஞ்சி பூண்டு வணங்கிடுச்சு. இப்போ லெமன் ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சிக்கலாம். பாஸ்மதி ரைஸ் நான் ஒரு ஒன்றே கால் கிளாஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ உப்பு போட்டுடலாம், கல் உப்பு. பாருங்க, கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அது கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே தேங்காய் பாலும் அரிசியும் போட்டு மூடி போட்டுடலாம். மசாலா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அரிசியை போட்டுடலாம். தேங்காய் பால் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஊற்றிடலாம். அவ்வளோதான்.
எல்லாம் கரெக்டாகிடுச்சு. இப்போ விசில் போட்டுடலாம். ஒரு விசில் வந்தால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். இருங்க, இந்த பக்கம் முட்டை ரெண்டு வேக வச்சுருக்கேன். ஒரு விசில் வந்துடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? எப்படி போல போல போலன்னு இருக்கு பாருங்கள். அவ்வளோதான். சர்வ் பண்ணிடலாம் இருங்க. சூப்பரான கீ ரைஸும் எக்கும் மட்டன் கிரேவி ஊற்றிக்கலாமா? ஓகே, சண்டே லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகேவா? வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி சண்டே. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.